பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்னும் சில நாட்களில் நோன்பு மாதம் வரவிருக்கிறது. இந்த ரமலான் மாதம் மிகவும் புண்ணியமிக்க மாதம். இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு வைக்க சக்தி பெற்றவர்கள் அனைவரும் அல்லாஹ்வின் கட்டளை ஏற்று நோன்பு பிடிக்க வேண்டும். மேலும் இந்த மாதத்தில் தான் Quran இறக்கப்பட்டது. எனவே எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு Quran ஓத வேண்டும் என்பதையும் நாம் ஏற்கனவே உள்ள வீடியோக்கள் பதிவிட்டிருக்கிறோம். மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தி இந்த சூரத்துல் பக்கராவிலே 183வது வசனத்தை கூறி ஆரம்பம் செய்கிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்று அல்லாஹ் இந்த இறை வசனத்தின் மூலம் கூறுகிறார். அதாவது ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னிருந்தோர் மீது விதியாக்கப்பட்டிருந்தது போன்று உங்கள் மீதும் நோன்பு நோற்பது விதியாக்கப்பட்டுள்ளது. நோன்பு நோற்பதன் மூலம் நீங்கள் தூய்மையாளராக ஆகலாம் என்பதாக இறைவன் இங்கே கூறுகிறார். அதாவது இங்கே இந்த நோன்பு நோக்கும்போது நாம் அல்லாவிற்காக என்று நோன்பு நோக்கிறோம், அடுத்தவர்களுக்காக நாம் நோன்பு நோற்பதில்லை. இறைவன் நம்மை கண்காணித்து கொண்டே இருக்கிறான் என்ற நோக்கத்தில் நாம் நோன்பு பிடிப்பதால் அல்லாவின் மேல் அச்சம் நமக்கு அதிகமாகும். அவ்வாறு நமக்கு அல்லாஹ் மீது அச்சம் ஏற்படும் போது நமக்கு பயபக்தி வரும், நமக்கு தூய்மை வரும், பரிசுத்தமானவர் ஆகலாம், தூய்மையாளராகலாம் என்பதாக இந்த வசனத்திலே நமக்கு அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ் சொன்ன கட்டளை இது. இவ்வாறு நாம் நோன்பு நிற்பதால் நமக்கு எவ்வளோ உடல் நலம் இருக்கிறது என்பதெல்லாம் அடுத்தது. முதலில் அல்லாஹ் சொல்வதை கேட்க வேண்டும். உழவு செய்வதிலே எவ்வளோ உடல் நலம் இருக்கிறது, தொழுவதிலே எவ்வளோ உடல் நலம் இருக்கிறது, அந்த உடல் நலத்திற்காக நாம் இந்த அமல்களை செய்கிறோம் என்ற எண்ணத்தில் நாம் செய்யக்கூடாது. இவ்வாறு செய்வதால் நாம் உடல் நலத்தையும் பெறலாம், நாம் செய்ய வேண்டிய கடமைகளும் அழகான முறையில் நாம் நிறைவேற்றி கொண்டு வரலாம் என்ற எண்ணத்தில் என்ன செய்ய வேண்டும், இந்த நோன்பை நோற்க வேண்டும், Quran ஐ அளவுக்கு அதிகமாக ஓத வேண்டும், மேலும் தான தர்மங்களை அளவுக்கு அதிகமாக செய்ய வேண்டும் என்பது இந்த மாதத்திலே நாம் எப்பொழுதும் செய்யும் அமல். அதிலே குறைவின்றி நாம் ஒவ்வொன்றையும் இறைவனுக்கு என்ற அச்சத்தோடு செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஷஹர் ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் Quran ஹுதா லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வ ஃபுர்கானு ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசூம என்றும் அல்லாஹ் கூறுகிறான். அதன் பொருள் என்னவென்றால், ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் இன்னும் நேர் வழியிலிருந்தும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடியதிலிருந்தும் தெளிவாக்கக்கூடிய சான்றுகளை கொண்டதுமான ஃபுர்கான் என்னும் Quran இறக்கி அருளப்பட்டது இந்த மாதத்திலே. எனவே உங்களில் எவர் அப்புனித மாதத்தை அடைகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்பாராக என்று இறைவன் கூறுகிறார். இந்த இறை கட்டளை ஏற்றுதான் நாம் இந்த மாதத்திலே என்ன செய்கிறோம், நோன்பு நோற்க வேண்டும். சென்ற ஷாபான் மாதம் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரியது. அந்த மாதத்திலே நாம் நிறைய நோன்பு வைத்திருப்போம். இந்த மாதம் நம் சமுதாயம் அனைவருக்குமான மாதம். இதிலே இறைவன் நேராகவே நமக்கு வேண்டிய கூலியை கொடுப்பான். எனவே அல்லாஹ்வின் மேல் அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டு குடும்பத்தினர் அனைவரும் நோன்பு நோக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, உங்களில் யாரும் நோயாளியாகவோ வேறு சில காரணங்களால் நோன்பு நோற்காவிட்டால் என்ன என்பதையும் இன்ஷா அல்லாஹ் பின்வரும் காலங்களில் மறுபடியும் ஞாபகப்படுத்தி உங்களிடையே பகிர செய்கிறேன் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். ஷஹர் முபாரக், ரமதான் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.